அன்பான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவு இப்ப நான் போடுற பதிவு எல்லாமே நிறைய பேர் விரும்பி பார்க்கறது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஏதோ நமக்கு அவர் சொல்லலை அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ராசிக்காக சொல்ற பதிவு வேற, எல்லா ராசிக்காரவங்களுக்காகவும் சொல்ற பதிவு வேற. எல்லா ராசிக்காரவங்களும் இதுல சிக்குவாங்க, mesham முதல் மீனம் வரை எந்த ராசியா இருந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம கடைபிடிச்சாதான் நம்ம சக்சஸ் பண்ண முடியும். இந்த பதிவு முக்கியம் என்னன்னா நம்மளுடைய பேச்சு. ஒரு உறவை தீர்மானம் செய்வது, உலகத்திலே நாம் ஒரு ஒசந்த ஆளா, ஒரு விஐபியா நாம இருக்கணும் அப்படின்னா நம்ம பேச்சில ரொம்ப நிதானம் தேவை. இதுதான் முதல் செய்தி. நம்ம பேச்சில ரொம்ப நிதானம் தேவை. தரித்திரம் விலகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? ஏன் தரித்திரம் நம்ம வீட்டுக்குள்ள வருது? உங்க வீட்டுல தரித்திரம் விலக வேண்டும், உங்க வீட்டுல நல்லது நடக்க வேண்டும், உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்கணும், சூனியங்கள் சிரமங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த ஒன்னை மட்டும் செய்யுங்க. இதை ஒன்னை மட்டும் உங்க வீட்டுல செய்யுங்க, உங்க கார்ல செய்யுங்க, நீங்க எங்க ஆபீஸ்ல செய்யுங்க. இந்த ஒன்னை மட்டும் செஞ்சீங்கன்னா தரித்திரம் விலகும், பணம் பெருகும், வாழ்க்கை வசதியா இருக்கும். இன்னும் சொல்ல போனா நிச்சயம் கோடீஸ்வரன் ஆகலாம். அப்படி என்னங்க அது ஒண்ணு? இப்ப நீங்க கேட்பீங்க, ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற முதல் தவறு எங்க? கரெக்டா கண்டுபிடிங்க. எந்த இடத்துல தவறு நடக்குது? என்னைக்கு நாம இன்னொருத்தவங்களை பத்தி குறை சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அங்க தவறு ஆரம்பிக்குது. நம்ம வாழ்க்கையில இன்னொருத்தவங்களை பத்தி குறை சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ற பெரிய தவறே தான். நம்ம சும்மாவே இருக்காது நம்ம வாய். என்னைக்காவது என்னை பத்தி நானே குறை சொல்லிப்பனா? நான் என்னை பத்தி என்னைக்கு குறை சொல்றேனோ அன்னைக்குதான் நான் உயர போறேன்னு அர்த்தம். ஆனா நான் அதிகபட்சம் என்ன பண்ணுவோம், அவன் இப்படி செய்யறாங்க சொல்றாங்க இல்லைங்களா, முள்ளு குத்திருச்சு அப்படிங்கிறாங்க, கேட்டு இடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு கதவை திறக்கிறோம், கதவு இடிச்சிருச்சு, கதவு இடிச்சிருச்சு, முள்ளு குத்திருச்சு. அப்பயே நம்ம என்ன பண்றோம், இன்னொருத்தவங்க மேலதான் அந்த பழிய சுமத்துறோம். என்னைக்கு பழி பாவங்களை இன்னொருத்தவங்க மேல நம்ம சுமத்துறோமோ அது வரைக்கும் நமக்கு வழி கிடைக்காது.
பல நல்ல வழிகளும் அடைக்கப்பட்டுடுது. கடவுளே நம்மளை பக்கம் திரும்ப மாட்டார். என்னைக்கு பழி பாவங்களை நாமளே ஏத்துக்கிறோமோ அன்னைக்கு கடவுளே திரும்பி பார்க்கிறார். இது மாதிரி ஒரு மனுஷனை தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இனிமே நான் உன்னை அழைச்சிட்டு போறேன் வா அப்படின்னு அழைச்சிட்டு போவார். ரொம்ப சிம்பிள்ங்க லைஃப். நம்ம லைஃப்ல நம்ம ஃபர்ஸ்ட் பண்ற தப்பு, பொழுது விடிஞ்சதுல இருந்து பொழுது போற வரைக்கும், தூங்குற வரைக்கும் அதிகமா நம்ம யாரை பத்தி பேசணும்னு ஒரு சர்வே எடுங்க. உங்க வீட்டுல தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தவங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு சர்வே எடுங்க. ஒண்ணு, ஏதாவது ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு இல்ல டிவியை பார்த்துட்டு அதுல உள்ள நடிகர்கள் நடிகையை பத்தி இல்ல அரசியல்வாதிகளை பத்தி குறை சொல்லியிருப்போம். இல்லைன்னா வீட்டுல உள்ளவங்களை பத்தி குறை சொல்லியிருப்போம். இல்லைன்னா பக்கத்துல உள்ளவங்களை பத்தி குறை சொல்லியிருப்போம். ஆக மொத்தம் யாரை பத்தியோ நம்ம அதிகமா பேசியிருப்போம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எயிட் ஹவர்ஸ் தூங்கினா கூட வேண்டாம், சிக்ஸ் ஹவர்ஸ் தூங்கினா கூட மீதி இருக்கிற ஹவர்ஸ் எல்லாமே யாரையோ பத்தி சிந்திக்கிறதும் யாரோ பத்தி நம்மளை பத்தி அவங்கள பத்தி பேசுறதும் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். ஆனா பெரிய பெரிய வெற்றியாளர்கள் இதை செய்யறதே கிடையாது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இதை செய்யறதே கிடையாது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இதை செய்யறதே கிடையாது. இதை செய்யாதவர்கள் வெற்றியாளர்களாக இருக்காங்க, கோடீஸ்வரர்களாக இருக்காங்க, ஜாம்பவான்களாக இருக்காங்க. அவங்க தோல்வியை அவங்க பார்த்தது கிடையாது. ஆனா இதை செய்பவர்கள் வெற்றியை பார்ப்பது மிகவும் அரிதாக இருக்கு. அப்படி என்ன செய்யறோம்? எதை செய்தாலும் ஒருத்தவங்க பத்தி குறை சொல்றது, அதுவும் ஒருத்தவங்க இல்லாத போது அவங்கள பத்தி குறை சொல்றது. நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா அந்த இடத்துல நம்மளும் இருந்திருப்போம். ஆனா வெளியில வந்த பிறகு பாத்தியா அவனை, பாத்தியா இவனை, இந்த குறை. இது இல்லாம இன்னொரு குறை ஒண்ணு வரும். நம்ம மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் வாழ் வாழ் வாழ்னு கத்துனா தான் இந்த மனசு அடங்கும். மோசமான எதிரி இந்த மனசு. அதுவும் இன்னொருத்தவங்களை குறை சொல்லும் போது இந்த மனசு அப்படியே துடிக்கும் கடந்து, என்னெல்லாம் பேசலாம், இன்னும் பேசு, இன்னும் பேசு, இன்னும் பேசு. இதையெல்லாம் அந்த பிரபஞ்சம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அதை நம்பணும். இதை விட இன்னொன்னு, யாருக்கிட்ட நம்ம பேசுறோங்கிறது ரொம்ப முக்கியம். அவன் போய் அப்படியே அங்கேயும் பேசிடுவான். புரியுதுங்களா? பேசுற நம்மளும் ரொம்ப நல்லவங்க இல்ல, கேட்கிறவனும் ரொம்ப நல்லவன் இல்ல. ஏன்னா நம்ம பேசியிருக்கவே கூடாது. ஒரு விஷயத்தை விட்டு நடந்து வெளியில வந்துட்டோம்னா அந்த இடத்தை பத்தி திருப்பி பேசக்கூடாது. இதுதான் வாழ்க்கையில முதல் யோகம். நமக்கு ஃபர்ஸ்ட் யோகம் எங்க ஆரம்பிக்குது? ஒரு இடத்தை விட்டு வெளியில வந்துட்டா அந்த இடத்துல இருக்கிற நபர்களை பத்தியோ அந்த இடத்தை பத்தியோ பேசக்கூடாது. இத மனசுல முதல்ல பதிவு பண்ணணும். எத்தனை பேரால முடியும்?
அந்த இடத்துல நம்ம ஃபெயிலியர் ஆயிடுவோம். அதனாலதான் நான் சொன்னேன், கார்லயோ வீட்லயோ ஆபீஸ்லயோ நாம் அதிகபட்சம் இன்னொருத்தர்களோட குறைகளை பத்தி தான் பேசுவோம். அது வரைக்கும் அந்த குறை நம்ம வீட்டுல இல்லாம இருக்கும். அன்னிலிருந்து அந்த குறை நமக்கு தொட்டிக்கும். சொல்றோம் இல்லையா, வியாதி எல்லாம் தொத்து வியாதி அப்படின்னு சொல்றோமே, இதுதான். பேச்சும் தொத்திக்கும், செயலும் தொத்திக்கும். அது எப்படி தொத்துதுன்னு நமக்கு தெரியாது. அவன் ஃப்ரீ ஆயிடுவான். இந்த கொட்டாவி ஒண்ணு வரும், இதுல நீங்க நம்பிதான் நம்பலாம். ஒருத்தன் கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும், அதை பார்த்து இன்னொருத்தன் கொட்டாய் விடுவான், இவனு கொட்டாய் நின்றுடும். பாத்துறீங்களா? இது உண்மை. இது பாஸ் பண்ணி விட்டான், இப்ப இவன் கொட்டாய் நின்றுடும். எப்படி நின்றுதுன்னே அவனுக்கே தெரியாது. நீங்க வேணா கொட்டாய் விடுறவங்களை கண்டுபிடிச்சு பாருங்க, கண்டுபிடிச்சிடலாம். இது உண்மைன்னா நம்ம சொல்ற வார்த்தை உண்மை. அப்போ ஒரு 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 குடும்பத்துக்கு போறோம், ஏதோ ஒரு ஃபேமிலிக்கு, நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம். நம்ம சொந்தக்காரவங்களை பத்தியோ நம்ம நண்பர்களை பத்தியோ வீட்டுக்குள்ள வந்து இன்னொன்னு அதர் பீப்புள்கிட்ட பேசவே பேசாதீங்க. அவன் என்ன தப்பு வேணாலும் பண்ணிருக்கட்டும், அவன் நம்ம வீட்டு பிள்ளை, அவன் ஏன் மச்சான், அவன் ஏன் மாமன், ஏன் அண்ணன், ஏன் தம்பி, இந்த உறவுகளுக்கு நாம மரியாதை கொடுத்துதான் ஆகணும். அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா வேணாலும் இருக்கலாம், ஆனா அதே அவனை பத்தி நம்ம வெளியில தப்பா பேசும் பொழுது அதே வார்த்தை மீண்டும் நம்மளை தப்பா பேசுறதுக்கு ரொம்ப குறுகிய காலத்துல வந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுங்க. இங்கெல்லாம் தான் தப்பு ஆரம்பிக்குது. அப்ப நம்ம சொல்றோம், சார் நான் ரொம்ப நல்லவன் சார், எனக்கு தான் சார் கஷ்டம் வந்துகிட்டே இருக்குன்னு. நான் உடனே கேட்பேன், ராஜா நீ எவ்வளவு டைம் வந்து உன்னை பத்தி பேசியிருக்க, உன் ஃபேமிலியை பத்தி பேசியிருக்க, அதர் ஃபேமிலியை பத்தி பேசியிருக்க அப்படின்னா சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்களை குறைய பத்தி தான் நம்ம நிறைய பேசியிருப்போம். அங்கேயே நல்லவங்கிற ஸ்கோர் நமக்கு போயிடுச்சு. ஒரு இடத்த விட்டு வெளியில வரோம்னா அவனை பத்தி பேசக்கூடாது, இது முதல் முடிவு. அதுவும் நம்ம ஃபேமிலியை பத்தி வெளியில ஒருத்தவனுக்கு தெரியவே கூடாது. ரகசியம்தான் ஒவ்வொரு ஃபேமிலியோடைய அங்கீகாரம். விமானம் போறோம், விமானத்துல போகும்போது கருப்பு பெட்டின்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. அதுல போய் பார்த்தோம்னா அதுல எதனால விமானம் தான் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? நம்ம வீடுகள்லயும் ஒரு கருப்பு பெட்டி இருக்கணும். எப்படின்னா ரகசியம், இது நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கிற ரகசியம். அண்ணன் தம்பி பங்காளி அக்கா தங்கச்சி இது எல்லாம் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கணும். இதுக்குள்ள எங்கேயும் பாஸ் ஆகக்கூடாது. அப்பதான் நம்மளுடைய உறவுகள் மேம்படும். உறவுகள் மேம்படும் போதுதான் நம்ம இந்த உலகம் நமக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கரெக்டா கொடுக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிற கடவுள் அப்ப என்ன பண்ணுவான், இவனடா இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவான்.
கொடுக்கற கடவுள் கொடுக்க மாட்டான். நமக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம ஏன் நல்லா இருக்கிற நம்ம திடீர்னு சிரமத்தை அனுபவிக்கிறோம்னா இதுதான் காரணம். அன்னைக்குன்னு அதுவும் எவனாவது பத்தி பேசியிருப்போம். அவன் சொந்தக்காரனா இருப்பான், பங்காளியா இருப்பான், அவன் மாட்டு ஏதோ ஒரு தப்பு பண்ணா தப்பு பண்ணிட்டு போயிட்டான். இதை கூப்பிட்டு யாரையாவது கூப்பிட்டு நம்ம பேசுவோம், அதுல நமக்கு ஒரு ஆஹான்னு ஒரு சிரிப்பு ஆனந்தம். அது வேண்டாம், தவிருங்க. உங்க குடும்பத்துல உள்ளவங்க பத்தியும் வெளியில பேசாதீங்க, வெளியில உள்ளவங்களை பத்தியும் உள்ளுக்குள்ள பேசாதீங்க. அதே வெளியில உள்ளவங்களை நல்லதா பேசுங்க. என் குடும்பத்துல ஒருத்தன் இப்படி இருந்தான், அவன் நல்லா இருக்கான். என் குடும்பத்துல ஒருத்தன் இந்த அவனோட நல்ல பண்புகளை வெளியில சொல்லுங்க. அந்த பெண்மணியோட நல்ல பண்புகளை வெளியில சொல்லுங்க. அப்ப நல்ல பண்புகளை பேச பேச அந்த வீடு நல்ல வைபுக்கு வந்துரும். நீங்க கார்ல போகும்போது பேசும்போது நல்ல வைபுக்கு வந்துரும். உங்க பயணம் சிறக்கும். உங்களை பத்தி நீங்க பாராட்டிப்பீங்க. பாராட்டுகள் மட்டும்தாங்க வாழ்க்கையில பல பல விஷயத்தை மறைக்கும், பல விஷயத்தை சந்தோஷப்படுத்தும். பாராட்டு ஒண்ணு இருந்தா போதும், நமக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த மனசு எல்லாருக்கும் ஏங்குறது பாராட்டுக்கு மட்டும்தான். நீங்க எத்தனை பேரை பாராட்டுறீங்களோ அத்தனை பேரும் திருப்பி டபுள் அவங்கள பாராட்ட ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த நிமிடத்திலிருந்து நாம் அந்த பேச்சுங்கிறது புறம் பேசுறதுன்னு பேர் இருக்கு. புறம் பேசுவதை தவிர்த்தால் புகழ் கிடைக்கும். புறம் பேசுவதை தவிர்த்தால் புகழ் கிடைக்கும். அதே நேரத்துல தவறாக பேசுவதை மாற்றிக்கொண்டால் தரம் உயரும். இதுதான் நல்லா புரிஞ்சுக்கிங்க. இதுல போயிட்டு நம்ம பேசுற வார்த்தை ஒண்ணு ஒண்ணும் அஸ்வினி தேவர்கள்னு ரெண்டு பேரு ததாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், இந்த உலகம் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. நல்ல நிம்மதியா இருப்பான். யாரையாவது ஒருத்தனை பத்தி பேசுவான், அந்த வேர்டு இங்க ஆரம்பிச்சிடும். ஒரு விதையெல்லாம் வாங்கி ஒரு இடத்துல கொண்டு போய் கொட்டிட்டோம். கையில நாலஞ்சு விதை மட்டும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி தட்டி விட்டோம்னா அந்த விதை அங்க முளைக்கும். இது என்னது இப்போ ஒரு முளைச்சிருக்கு அப்படின்னு முளைச்ச பிறகு தெரியும், ஏ இது அங்க எடுத்த விதைப்பா இங்க முளைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுறோம்ல. இதேதான் வாழ்க்கை. நம்ம ஏதாவது ஒண்ணு பேச போய் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அன்பர்களே, சகோதரர்களே, நம்ம வாழ்க்கை நம்ம நிம்மதியா இருக்க நம்ம குடும்பத்துல உள்ளவங்களை பத்தியும் நம்மளோட நண்பர்களை பத்தியும் புகழ்ந்து பேசுவோம். அவனுடைய அவனுக்கு இருக்கிற மைனஸை பத்தி நாம பேச வேண்டாம். அவன் அவனுக்கு தெரிஞ்சுப்பான், மாறிப்பான். நாம அவனோட புகழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நிச்சயமா இந்த பதிவு நிறைய பேர் பார்க்க போறது இல்லை. பார்த்தீங்கன்னா மாறுவதற்கு நாம முயற்சி பண்ணா நிறைய நல்ல மாற்றத்தை அனுபவிக்க முடியும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.